தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து வசு என்னை மன்னிச்சுட்டு, நான் வந்து கார்த்திக் கிட்ட அப்படி ரூடாக நடந்துக்கிட்டதுக்கான காரணம் ஒன்று இருக்குன்றாங்க. நீங்கள் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது மாமா. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? விடுங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அது உங்களுடைய கம்பெனி, யாருக்கு என்ன போஸ்டிங் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. கார்த்திக்காக நான் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், அதனால தான் கார்த்திக் கிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு கார்த்திகை பற்றின எல்லா விஷயத்தையுமே நம்ம வசு கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதை வசு வந்து நீங்கள் அதை கார்த்திக் கிட்ட சொல்லியிருந்தா கார்த்திக் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பான். இல்லைம்மா, அவன் மனசை நான் நோக்கடிச்சிட்டேன், அதுக்காக தான் ஆறுதல் படுத்துறதுக்காக இப்படி பண்ண போகிறேன். அவன் பேருக்கு கம்பெனி எழுதுறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டேன். நாளைக்கு டாக்குமெண்ட் வந்ததோ டாக்குமெண்ட்டோட சேர்ந்து அவனுக்கான ஒரு பதவியும் கொடுக்க போகிறேன். ஆனால் இந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு நீ கார்த்திக் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட தமிழ் வந்து வசு கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ கூட அண்ணா இப்படி பண்ணிட்டாரே, நான் அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாத போயிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். இருந்தாலும் நான் வந்து மனசு தளர விடாமல் இருந்திருந்தேன், ஏன் நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க வசு. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.